Hello friends, welcome to my channel Vidhya Views. நீங்கள் weight loss பண்ணணும்னு நினைக்கிறீங்க, ஆனால் அதுக்கான கரெக்டான மெனு, அதுக்கப்புறம் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ப்ராப்பரான ஒரு மெனு கொடுக்கணும், கொஞ்சம் கஷ்டம் இல்லாமல் சமைக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோ உங்களுக்கு தான். இந்த டயட்டை weight loss diabetes இல் இருக்க ரெண்டு பேருமே ஃபாலோ பண்ணலாம். நாம் சாப்பிட்ற ஃபுட்டில் ஒரு ஒரு வேளைக்குமே நம்ம பிளேட்டில் fifty percent fruits and vegetable, twenty five percent proteins and twenty five percent carbohydrates இருக்கணும். அதாவது மெயின் ஐட்டம் ரைஸு, இட்லி, தோசை இதெல்லாம் கம்மியாக எடுத்துக்கணும். இன்றைக்கி டீ காஃபிக்கு பதில் நான் எடுத்துக்கிட்டது செம்பருத்தி பூ டீ. மூணு கப் தண்ணியில் கொஞ்சமாக காய வச்ச செம்பருத்தி இதழை வந்து போட்டுக்கிட்டேன். இது சூப்பர் மார்க்கெட் அப்புறம் நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும். இது ஆனால் நான் வீட்டிலே ரெடி பண்ணிக்கிட்டேன். அஞ்சு நிமிஷம் போல் கொதிக்க வச்சிங்கனாவே இந்த மாதிரி கலர் மாதிரி வந்துடும். அப்போ ஸ்டவ்வை ஸ்விட்ச் ஆஃப் பண்ணிக்கோங்க. டீயை வடிகட்டி வச்சுக்கோங்க. நான் ஏற்கனவே தூங்கி எழுந்திரிச்ச உடனே என்கிட்ட இருக்க ஒரு பெரிய ஹேபிட் என்னென்னா, சியா சீட்ஸை எழுந்திரிச்சு ஒரு தண்ணியில் போட்டு ஊற வச்சிடுவேன். ஸோ அதனால் ஒரு ஸ்பூன் வந்து சியா சீட்ஸு ஆட் பண்ணிக்கிறேன் டீயோட. இதை பண்ணுறதுனால நமக்கு வந்து ரொம்ப நேரம் பசிக்காமல் இருக்கும், கட் ஹெல்த்துக்கும் ரொம்ப நல்லது, வெயிட் லாஸ்க்கும் சியா சீட்ஸ் ரொம்ப நல்லது. இது கூடவே தேவைப்பட்டால் நீங்கள் ஒன்றுலேருந்து மூணு ட்ராப் போல் லைம் ஜூஸ் பிழிஞ்சு விட்டுக்கலாம். செம வந்து டேஸ்டியாக இருக்கும். பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு குதிரவாளி தோசை. ரெண்டு கப் குதிரவாளிக்கு அரை கப் போல் உளுந்து, ஒரு ஸ்பூன் அளவில் வெந்தயம் ஃபுல் நைட் போல் ஊற வச்சு நல்லா கழுவி இந்த மாதிரி எடுத்துக்கிட்டேன். இதை மிக்சி ஜார்லேயோ கிரைண்டர்லேயோ போட்டு கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி அரைச்சி வந்த மாவை வேறு ஒரு பாத்திரத்தில் ஷிஃப்ட் பண்ணிக்கோங்க. மாவில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. இதையெல்லாம் நல்லா கலந்து விட்டு ஒரு நாலு மணி நேரம் போல் வெளியே வச்சாவே மாவு புளிச்சு வந்துடும். பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு மாவு புளிச்சு ஏர் பபுள்ஸோட சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். எனக்கு தோசையில் ரொம்ப பிடிச்சது குதிரவாளி தோசை தான். நல்லா சாஃப்டாக அப்படியே செட் தோசை மாதிரி வரும். இந்த மாவை வச்சு தோசை போட்டு எடுக்க வேண்டியது தான். பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு ஒரே ஒரு குதிரவாளி தோசை தான். டாப் டு விட் என்ன போட்டிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, வெங்காயம் தக்காளியை நல்லா மின்ஸ் பண்ணி போட்டுட்டேன். அது கூடவே வல்லாரைக்கீரை இட்லி பொடி அரைச்சிருந்தேன், அதையும் மேலே தூவிட்டேன். ஸோ இதுவே எனக்கு வந்து ப்ராப்பராக fifty percent fruits and vegetables, அப்புறம் twenty five percent of proteins எல்லாம் ஆட் ஆன் ஆகிடுச்சு. கூடவே வேர்க்கடலை சட்னி ஒரு ரெண்டுலேருந்து மூணு ஸ்பூன். இவ்வளோ தான் என்னோட பிரேக்ஃபாஸ்ட். இந்த ஒரு தோசையே எனக்கு ஃபில்லிங்காக இருந்ததுங்க. ஏன்னா காய்கறிகள்லாம் ஆட் பண்ணி கூடவே வேர்க்கடலை சட்னினவே உங்களுக்கு பத்தலைன்னு நினச்சிங்கன்னா குட்டியாக இன்னொரு தோசை போட்டு சாப்பிட்டுக்கோங்க, அதுக்கு மேலே சாப்பிடாதீங்க. மிட் மார்னிங் ஸ்நாக்குக்கு மறுபடியும் வீட்டில் பலாப்பழம் வாங்கிட்டு வந்தாங்க. ஸோ சிம்பிளாக வந்து ரெண்டுலேருந்து மூணு பீஸ் எடுத்து சாப்பிட்டுக்கிட்டேன். லஞ்சுக்கு வீட்டில் அரைச்ச கம்பு மாவு வச்சு களி கிண்டிட்டேன். கூடவே முள்ளங்கி சாம்பார், ப்ரோட்டீன்ஸ்க்கு அரை கப் அளவில் தயிர் எடுத்திருக்கேன். உருளைக்கிழங்கு, கத்திரிக்காய், பூண்டு எல்லாம் போட்ட ஒரு பொரியல் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ எனக்கு இன்றைக்கி இது வந்து லஞ்ச் மெனுவாக அமைஞ்சதுங்க. எனக்கு போதுமானதாக இருந்தது. ஃபஸ்ட்டு இதை வந்து எப்படி சாப்பிட்ணுன்னு பார்த்தீங்கன்னா, பொரியல் சாப்பிட்டு தயிர் சாப்பிட்டு ஃபைனலாக தான் நீங்கள் களியும் சாம்பாரும் சாப்பிட்ணும். இந்த ஃபார்மேட்டில் சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து காய்கறியெல்லாம் உள்ளே போகும்போதே ஆட்டோமேட்டிக்காக பசி வந்து கம்மியாயிடும். ஈவினிங் ஸ்நாக்குக்கு ரெண்டு ஸ்பூன் அளவில் பாசிப்பருப்பு போட்ட சுண்டல், கூடவே அரை கப் போட்டு காஃபி ஆர் டீ, சர்க்கரை இல்லாமல், பட் நான் காஃபி தான் குடிப்பேன்.
டின்னருக்கு அதே தோசை தான், ஒரே ஒரு தோசையும் கொஞ்சமாக மதியம் வச்ச சாம்பாருமே வச்சு அட்ஜஸ்ட் பண்ணி சாப்பிட்டுக்கிட்டேன். ஃபேட் கட்டர் ட்ரிங்க்குக்கு ஓமம் போட்டு கொதிக்க வச்ச தண்ணி தான். எனக்கு வந்து ஓமம் தண்ணி குடித்தா கொஞ்சம் வந்து நல்ல ஸ்லீப் கிடைக்குதுங்க. என்னோடய பாடிக்கு வந்து அது நல்லா சப்போர்ட் பண்ணுறதுனால நான் அடிக்கடி ஃபேட் கட்டர் ட்ரிங்க்காக ஓமம் தண்ணி தான் எடுத்துக்கிறேன். உங்களுக்கு என்ன தேவையோ நீங்கள் அந்த மாதிரி எடுத்துக்கலாம். இன்றைக்கி டே நைன்டீன்றதுனால நான் இதோட இந்த சீரீஸை க்ளோஸ் பண்ணிவிட்டு வேறு சீரீஸ் ஆரம்பிக்குவா, இல்லை இன்னும் ஒரு டென் டேஸ் எக்ஸ்டெண்ட் பண்ணி ஹண்ட்ரட் டேஸ் சேலஞ்சாக போடவான்றதும் உங்கள் கையில் தாங்க இருக்குது. இன்னும் பத்து நாள் தேவைன்னா நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ அடுத்த செட் ஆஃப் வீடியோஸ் எப்படி வரணுன்றதை நீங்கள் டெஃபினட்டாக கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் என்ன பெருசாக கேட்க போகிறேன், நம்ம சேனலை like, comment, share and subscribe பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.